கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் தான் நான் நல்லது சொல்ல போகிறேன். நீங்கள்லாம் என் ரசிகர்களாக போகிறீங்க. காரணம், கடகராசிக்காரர்களுக்கு குரு பகவான் ராசியில் அமர்ந்திருக்கிறார். அஞ்சு ஏழு ஒம்பது பார்க்குறார். பெரிய வித்தியாசம் ஒன்றும் கிடையாது. ஒரு மிகப்பெரிய புத்திசாலி ஒருத்தர் என்கிட்ட கேட்டார், குரு பகவான் ஐந்தை பார்த்து விடுகிறார், ஏழை பார்த்து விடுகிறார், ஒன்பதை பார்த்து விடுகிறார். இந்த நவம்பர் மாதம் இந்த ஐந்து என்ன புத்திசாலி, அந்த புத்திசாலி இந்த குரு பகவான் இருக்கின்ற ஒவ்வொரு நாளையும் பிளசண்டாக பிளெஸிங்காக ஸ்டார்ட் பண்ணுங்க. சார் நைட்டு படுக்கும் போது tomorrow will be a great டேன்னு நினச்சிட்டே படுங்க. இந்த ஒவ்வொரு மாதம், இந்த ஒரு மாதம் ஒன்று ஒரு பிரதிஜை, ஒரு சத்தியம் பண்ணிட்டீங்க, இதை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் மனசு சொல்லணும், உடம்பு. ஸோ அப்போ ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கையிலே இந்த மாதிரி அற்புதம்லாம் நடக்கும். டிரான்ஸ்ஃபர்மேஷன். ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார், லக்கி பாஸ்கர் ஆக போறீங்க நீங்கள். ஸோ நீங்கள் தொடர்றதெல்லாம் வெற்றி தான். அப்போ அடுத்ததாக ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கும்போது அந்த ஐந்தாம் இடத்துல யார் இருக்கா? செவ்வாய் இருக்கார். மங்களகாரகன் செவ்வாய். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த நவம்பர் முப்பதுக்குள் என்ன நடக்கும், என்ன பண்ணா அட என்ன வேணா நடக்கட்டும். நான் சார் இருங்க சார் வரேன், இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, இருங்க வரேன். வழக்கமான ஃபேவரட் டைலாக் சொல்லிட்டு வந்துடுறேன். இந்த கடகராசிக்காரர்கள்லாம் ஒரு வாய்ப்பு தந்தால் சங்கம் வைத்து தமிழ் எழுத்ததை போல சங்கம் வச்சு என்னை தேடிட்டு இருக்காங்க. இந்த உலகம் ஃபுல்லாக கடகராசிக்காரர்கள். என்னை பற்றி மட்டும் ராம்ஜி தப்பாக சொல்கிறாராமே, யார் சொன்னா? கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் தான் நான் நல்லது சொல்ல போகிறேன். நீங்கள்லாம் என் ரசிகர்களாக போகிறீங்க. காரணம், கடகராசிக்காரர்களுக்கு குரு பகவான் ராசியில் அமர்ந்திருக்கிறார். அஞ்சு ஏழு ஒம்பது பார்க்குறார். பெரிய வித்தியாசம் ஒன்றும் கிடையாது. ஒரு மிகப்பெரிய புத்திசாலி ஒருத்தர் என்கிட்ட கேட்டார், குரு பகவான் ஐந்தை பார்த்து விடுகிறார், ஏழை பார்த்து விடுகிறார், ஒன்பதை பார்த்து விடுகிறார். இந்த நவம்பர் மாதம் இந்த ஐந்து என்ன புத்திசாலி, அந்த புத்திசாலி என்ன கேட்டார், எனக்கு தான் ஒன்றும் கல்யாணமே ஆகலையே, எனக்கு எப்படி குழந்தை பிறக்கும்னு கேட்டார். ஏன்னா குரு பகவான் ஐந்தை பார்க்குறாரு, குழந்தை கொடுப்பாருன்னு சொல்றீங்களே, எனக்கு எப்படி குழந்தை கொடுப்பார்? நியாயமான கேள்வி. ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது வெறும் குழந்தை மட்டும் கொடுப்பதல்ல, அது வெறும் புத்திரஸ்தானம் மட்டுமல்ல. ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது யோகஸ்தானமும் அதுவேதான். ஐந்தாம் இடம் என்பது பந்தயமும் அதுவேதான். ஐந்தாம் இடம் என்பது இறையருளும் அதுவேதான். இந்த ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானமும் அதுவேதான். எல்லாமே இந்த ஐந்தாம் இடம் தான். இந்த ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதால் உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானம் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகுது. ஒன்று, சொத்து உங்களுக்கு சேருகிறது. ரெண்டு, சொத்து.
மூன்றாவது விஷயம், உங்களுக்கு உரிய யோகங்கள் வருகிறது இந்த நவம்பர் மாதம். இந்த நவம்பர் மாதம் மாதிரி ஒரு மாதம் இந்த உலகத்தில் எதுவும் கிடையாது. உங்களுக்கு நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஒரு தேவதையின் தங்க புத்தகம் மாதிரி தான் உங்களுக்கு இந்த நவம்பர் மாதம். அதில் நீங்கள் பிரிக்க வேண்டிய முதல் பக்கம் தொடங்கிய அந்த தங்க தங்க பக்கம் முப்பது தேதி வரை முப்பது தங்க பக்கம். இந்த இந்த தங்க பக்கத்தில் என்ன பண்ண போறீங்க? என்ன சார் தங்கப்பா? அது வேற, அது தங்கப்பா தக்கம், அது அது இல்லை. நான் சொல்றது தங்க புத்தகம். தங்க புத்தகத்தின் தங்க பக்கம். அதில் முதல் பக்கம் எழுதி கையெழுத்து போட போறீங்க. என்னைக்கு? இந்த நாளைக்கு, இந்த ஒன்றாம் தேதியிலேருந்து முதல் பக்கம் அன்புடன் அப்படின்னு போட்டு அன்புடன் சதீஷ்குமார், நவம்பர் மாதத்தை தொடங்குகிறேன், கடகராசி, இந்த மாதத்தின் இறுதிக்குள் நான் மிகப்பெரிய பணக்காரனாவேன். சார் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், ஒரு சில மதத்தாரிடம் நான் இதை அதை பாசு பார்த்துருக்கேன். அவங்க ரெசல்யூஷன் எடுத்துப்பாங்க. மந்த்து இதுதான் மந்த்து, மந்தோட ஃபஸ்ட்டு டே, எனக்கு இந்த மந்தோட ஃபஸ்ட் டேவை கொடுத்த இறைவனுக்கு நன்றி அப்படி சொல்லி அவங்க ப்ரே பண்ணிப்பாங்க. டேவோட ஃபஸ்ட் டேவை ப்ரே பண்ணுவாங்க. Thanks சொல்லுவாங்க. மந்தோட லாஸ்ட்டு இதுக்கு thanks சொல்லுவாங்க. இந்த மாதம் என்னை காப்பாற்றின கடவுளுக்கு நன்றி, இந்த டேவை முடிச்சு கொடுத்த கடவுளுக்கு நன்றி. மை மாதாம் மை பிரஜாம் மைய மன்ன மையக்னீர் அப்படிலாம் வரும். மை மேதாம் மை பிரஜாம் மையக்னீர். சாப்பிடும்போது அந்த அன்னத்துக்கு நன்றி சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம். ஸோ இந்த குரு பகவான் இருக்கின்ற ஒவ்வொரு நாளையும் ப்ளசண்ட்டாக பிளெஸிங்காக ஸ்டார்ட் பண்ணுங்க. சார் நைட்டு படுக்கும்போது tomorrow will be a great டேன்னு நினச்சிட்டே படுங்க. இந்த ஒவ்வொரு மாதமும், இந்த ஒரு மாதம் ஒன்று ஒரு பிரதிஜை, ஒரு சத்தியம் பண்ணிட்டீங்க, இதை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் மனசு சொல்லணும், உடம்பு கேட்கணும், அவ்வளோதான். இந்த கண்ட்ரோலில் இருக்கணும். நீங்கள் நைட்டு எந்திரிக்கும் போது காலைல எந்திரிச்சோன்னே நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் இந்த டே. சில பேர் எந்திரிச்சோன்னே ஒரு இன்னைக்கு நாளே வெறுப்பாக இருக்குது, அன்றைக்கி வெறுப்பாக தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க காலையிலே, இன்னைக்கு நாள் எந்திரிச்சு நான் ஜெயிச்சு காட்டுறேன் பாருன்னு நினச்சி எந்திரிச்சிங்கன்னா நீங்கள் ஜெயிப்பீங்க. இந்த நாள் கூட உங்கள் கையில் தான் இருக்குது, நைட்டு கூட உங்கள் கையில் தான் இருக்குது. ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கையிலே யோகஸ்தானம். என்ன யோகம் என்ன வாழ்க்கையில், இந்த டிவியை போட்டு விடு அப்படின்னு இந்த ஜென்மத்தில் உங்களுக்கு யோகம் வராது. ஐந்தாம் இடத்தை குரு பார்த்தாலும், குரு இல்லை கடவுளே வந்து பார்த்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் ஒரு ஸ்டெப் முன்னாடி வச்சு தான் ஆகணும். கடகராசிக்காரர்கள் நிறைய பேரை நான் டெய்லி கண்ணால தான் பார்த்துருக்கேன். கடகராசிக்காரர்களை கடைசி வரைக்கும் நம்ம என்ன பேர் நம்ம சொன்னாலும் என்ன சொல்லுவாங்க, அந்த யோகத்துக்குலாம் அவ்வளோ பெரிய கஷ்டம்லாம் நம்ம வாழ்க்கையில் எடுத்துக்கூடாது சுவாமிஜி, லைஃப்பை லிட்டிலாக எடுத்துக்கணும். லிட்டிலாக எடுத்துக்கிறவெல்லாம் வேண்டாம், ப்ராடாக திங்க் பண்ணுங்க, லைஃப் ப்ராடாகும். நிறைய சாப்பிடும்போது தான் குடல் விரிகிறது. சாப்பிடாம விட்டிங்கன்னா குடல் ஒட்டி போகும். இந்த மாதிரி தான் நீங்கள் எண்ணங்கள் ஆசைப்படுறதை நிறுத்திட்டீங்கன்னா வாழ்க்கை சுருங்கிரும். ஆசையே இல்லாதவனுக்கு வாழ்க்கை சுருக்கமாக தான் போயிடும். ஆசை இருக்கிறவனுக்கு தான் வாழ்க்கை பெருசாகிட்டே போகும். அப்படி பெருசாக போய் வெடிச்சிருச்சுன்னா என்ன சுவாமிஜி, அவ்வளோ ஆசைலாம் நீங்கள் ஒன்றும் படலை. அதனால ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கையிலே உங்களுக்கு நடக்கும் யோகம் கிடைக்க போகிறது. நம்ம குழந்தை வாழ்க்கை யோகம் கிடைக்க போகுது. கூட முக்கியமாக ஐவிஎஃப் பண்ணோம், ஐ ஐவிஎஃப் பண்ணுறோம், குழந்தையே இல்லை சார், நிச்சயம் இந்த மாதம் கிடைக்கும்.
ஏழு குரு பகவான் பார்க்கிறார். பிரிந்த காதல் எல்லாம் ஒன்று சேரப்போகிறது. பிரிந்த காதல். ஏழாம் இடம் என்பது என்ன? வெளிநாட்டு யோகம். சார் இங்கேருந்து நேற்று தான் சார் எனக்கு கால் வந்தது, இந்த மாதிரி கனடாவில் செலக்ட் பண்ணியிருக்காங்க சார், நான் கனடாவில் போய் வேலை செய்ய போகிறேன். ஆ அப்படியா? கனடாவில் எந்த இடத்துல போய் சே அந்த மாதிரி இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க, நான் இங்கே ஸ்டே பண்ண போகிறேன். அவங்களே வந்து எல்லாமே தந்துடுறாங்களாம், ஜஸ்ட்டு சம்பளம் மட்டும்தான், ஒரு மூணு லட்சம் பேசியிருக்காங்க, மாதம் ஆனால் வீட்டுக்கு அனுப்பிடுவேன், இனிமேல் என் வாழ்க்கை டக்கு டக்குன்னு முன்னுக்கு வந்துடும் சார். இது வரைக்கும் அவன் இந்தியனாக இருந்தான் சார், உண்மையிலே சொல்கிறேன். என் கனடா கிளைண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேரை பார்க்குறேன், இங்கேருந்து போகிற வரைக்கும் அவங்கள மாதிரி ஒரு நல்ல மனுஷன் யாருமே கிடையாது. மூணு மா மூணு லட்சம் சார் மாதம் ஆனால் கரண்ட் சார், அம்மா இப்போ தான் சார் சொசைட்டி லோன் வாங்கியிருக்கு, அது அப்படியே கிடச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க சார், அந்த நம்ம பழைய எருமையெல்லாம் வித்திர சொல்லிட்டேன் சார், நம்ம ஊருக்கே வந்து செட்டில் ஆக சொல்லி, இது மாதிரிலாம் கரெக்டாக பேசிட்டு இருப்பார். ஆனால் அவர் ஒரு ஒரே ஒரு ஒரு வருஷம் கழிட்டோம் கனடாவில் போயிட்டு ஹாய் ராம்ஜி ஹலோ அப்படிம்பாங்க. ஓ வாவ், ஏன்னா அவங்க பேர் தான் சொல்லி கூப்பிடுவாங்க, அவங்க ஊரில் சார்லாம் சொல்லி கூப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி என்ன சதீஷ்குமார் எப்படி இருக்கீங்க அப்படிங்க, என்ன பெரிய மனுஷனு மரியாதைலாம் பேசிட்டேன், சதீஷ்குமார் தானே உங்கள் பேர், அப்புறம் அப்படி தானே கூப்பிடணும், கனடா கல்ச்சருங்க அதெல்லாம் அப்படிங்கிறது. ஏய் அது அந்த ஊருக்காரோட கல்ச்சர்ப்பா, நீ இங்கே தானப்பா பிறந்தப்பா, நாங்கள் தான் இங்கே வந்து அந்த ஆறா மாறிட்டோம்ல அதாட்டுக்கு சொன்னேன். ஓகே, நம்ம ஊர் அப்படி மாறணுங்கிறது தான் என்னோட ஆசையும். நம்ம தான் ஒன்றும் சார்னு சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்கோம். ஸோ அப்போ ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கையிலே இந்த மாதிரி அற்புதம்லாம் நடக்கும், டிரான்ஸ்ஃபர்மேஷன்லாம் நடக்கும். ஆரம்ப காலத்திலே டவுசர் போட்டுட்டு இருக்கிறதுக்கு எல்லாரும் வெக்கப்பட்டு இருந்தோம். ஷார்ட்ஸ் போட்டு வெளியே போனால் லுங்கி கட்டிட்டு தான் போகணும், அல்லது வேஷ்டி கட்டிட்டு தான் போகணும்லாம் இருந்தது. இப்போல்லாம் ஷார்ட்ஸ் போட்டு அமெரிக்கா வரைக்கும் வராங்க. அப்படி ஏர்போர்ட்டில் போய் பார்த்தா ரெண்டு பேரும் ஷார்ட்ஸ் போட்டுட்ருக்காங்க. அது ஆண்களும் போட்டுக்கிறாங்க, பெண்களும் போட்டுக்கிறாங்க. அதெல்லாம் இந்த ஏழாம் இடத்தை குரு பகவான் உங்க வாழ்க்கை மாறு, எண்ணங்கள் மாறுகிறது. ஏழாம் இடம் என்பது என்ன? எண்ணங்கள் மாறுகிறது. அடுத்து ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார். லக்கி பாஸ்கர் ஆக போறீங்க நீங்க. ஸோ நீங்க தொடர்றதெல்லாம் வெற்றி தான். அப்ப அடுத்ததாக ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கும்போது அந்த ஐந்தாம் இடத்துல யார் இருக்கா? செவ்வாய் இருக்கார். மங்களகாரகன் செவ்வாய். கவர்மெண்ட் ஜாபுக்கு ட்ரை பண்றவங்களுக்குலாம் கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிரும். அதே மாதிரி ஐந்தாம் இடத்தை செவ்வாயை குரு பகவான் பார்க்கும்போது குழந்தை கிடைச்சிரும். செவ்வாயவே குரு பார்க்கும்போது பிரச்சனைகள் சரியாயிரும். ஒரே வீண் வம்பு வழக்கு, அந்த அந்த வம்பு உங்களுக்கு என்ன பஞ்சாயத்து பண்ணிட்டு இருந்தவங்கலாம் அவங்கள்ட்ட வரமாட்டாங்க, இனிமேல் செட்டில் ஆயிடுவாங்க. ஸோ இப்போ அந்த ஐந்தாம் இடத்தை ஐந்தாம் இடத்துல சூரியனும் இருக்கிறார். அவர் யார்? உங்களுக்கு ரெண்டு கூடிய தனாதிபதி. ஒரு மனுஷனுக்கு நல்ல நேரம் வரலாம், ஆனால் இவ்வளோ நல்ல நேரம் வரக்கூடாது. ரெண்டு கூடிய சூரியனை குரு பார்க்கிறார், அஞ்சு கூடிய யோகாதிபதியை குரு பார்க்கிறார். ஒரு ஊரே உங்க எல்லாமே சேர்ந்து குரு பார்க்கிறார். அப்போ கடகராசிக்காரர்கள் இந்த மாதம் நீங்கள் கல்லை தூக்கி கிணத்துக்குள்ளே போட்டால் அந்த கல் அப்படி தங்கமாக மேலே வரும். ஜஸ்ட் அதை கலெக்ட் பண்ணி அப்படி கரைச்சி கரைச்சி எடுத்து யூஸ் பண்ணிக்க வேண்டியதான் உங்கள் வேலை. ஜஸ்ட் கல்லை தூக்கி போடுறது அந்த மாதிரி தான். நீங்கள் ஒரு கா காக்கை காக்கை கதை படிச்சிருக்கீங்களா இல்லையா? ஒரு பாட்டிலுக்குள்ளே கல் போட்டுகிட்டே இருக்கும், தண்ணி மேலே வரும். அந்த மாதிரி டெய்லி எந்திரிச்சு உங்கள் உழைப்பை அந்த பாட்டிலுக்குள்ளே போட்டுகிட்டே இருக்கணும். முப்பது நாளைக்கு நான் சொன்ன மாதிரி have a nice டேன்னு ஸ்டார்ட் பண்ணோம். டுடே is thank you for காட்னு சொல்லி முடிக்கணும். இந்த மாதம் ஃபுல்லாக அப்படி வச்சுக்கோங்க. மீதெல்லாம் இன்ஸ்டாவில் பார்த்துக்கோங்க, இது ரிலேட்டடான ரீல்ஸ்லாம் அதில் வரும். ஸோ அது அதுக்குள்ளே அந்த கல்லுக்குள்ளே போட்டுகிட்டே இருக்கும்போது அந்த தண்ணி மேலே வர்ற மாதிரி உங்களுடைய நீங்கள் ஆசைப்பட்ட அந்த பணம் மேலே வரும். அந்த உழைப்பு எது? நீங்கள் போடுற கல். டெய்லி ஒரு உழைப்பு போட்டுகிட்டே இருக்கணும். அந்த கல் மேலே வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணணும்.
அது வரைக்கும் கடகராசிக்காரர்கள் முப்பதாம் தேதி நவம்பர் முப்பது தேதிக்குள்ள பெரிய அளவு போறீங்க, ஹாப்பியாக இருக்க போறீங்க. கீழே போயிட்டு இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்திருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்கள் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.